விஜயோட ஃப்ரெண்டு ஒருத்தவர் கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி பார்ட்டி இருக்குடா வான்னு சொல்லிட்டு கூப்பிட்ற. விஜய் வந்து ஏ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நீ வா, என்ன விஷயம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து கிளம்பி போகிறாரு. அங்கே கிளம்பி போனால் காவேரி கேட்குறாங்க, என்ன எந்நேரத்தில் எங்கே போகிறீங்க, ஈவினிங்லாம் நீங்கள் வெளியே போக மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஃப்ரெண்டு ஒருத்தன் வர சொல்லியிருக்கான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் கிளம்புறாரு. அங்கே போய் கிளம்பி பார்த்தா விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. என்னென்னா இந்த மாதிரி நீ கல்யாணத்தை தான் வந்து சொல்லாமே செஞ்சுட்ட, நாங்களும் உன்னைய மறக்க முடியுமா, அதனால தான் உன்னைய ஃபோன் அடித்து வர சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. அது ஒரு ஆக்சிடென்ட்டுடா, அதை வந்து நான் வந்து எப்படிடா உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க, சரி சொல்லுங்கள் இப்போ எதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே இங்கே ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃபு கலெக்டர் ஆகிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய்க்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. என்னடா சொல்கிற, நீ அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொன்ன, இப்போ என்ன திடீர்னு இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதனால தான்டா அவள் கஷ்டப்படுறதுனால ரொம்பவே வெறியோட படித்தா, அதில் தான் இவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணி கலெக்டர் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கோச்சிங் கிளாஸ்க்கு கூட நீ சேர்த்து விட்றதுக்கு அமௌண்ட்டு கூட தேவைப்படுதுன்னு எனக்கு ஒரு வாட்டி கால் பண்ணி கேட்டியேடா அப்படின்னு சொல்ல, ஆமாடா நாங்கள் அந்த அளவுக்கு தான் ரொம்பவே கஷ்டத்தில் இருந்தோம், அதே மாதிரி இந்த மாதிரி இவளுக்கு நிறையா நல்லது செய்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும், இவள் கலெக்டர் ஆகுவேன்னு சொல்லும்போதே நான் நம்பவே இல்லை இவள் பாஸ் ஆயிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் இப்படி ஆசைப்படுறாளே, அதே மாதிரி இவளுக்கு நிறையா பேருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மாதிரி எண்ணமும் இருக்குது, அதனால நம்ம இப்படி சேர்த்து விடலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு கடனை உடனே பட்டு நான் கோச்சிங் சென்டர்லாம் சேர்த்து விட்டேன். ஆனால் அவள் ஒரு வருஷத்துக்குள்ளே பாஸ் ஆகுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய்க்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. சூப்பர்டா சூப்பர்டா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான்டா அந்த பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு எல்லாமே ஊற்றிலாம் கொடுக்குறாங்க. விஜய் வந்து நோ சொல்லாமல் கொஞ்சோண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக குடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் பரவாயில்லடா நீ ஆனால் லவ் மேரேஜ் தானே அப்படின்னு கேட்க, ஆமாடா எங்கள் ரெண்டு பேர் வீட்லேயுமே எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிறவே இல்லை, நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம், யாருமே துணை இல்லாமல் என்னோடய வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தையே ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம், பரவாயில்ல இப்போ அவளும் சம்பாதிக்க போயிடுவா, நாங்கள் கொஞ்சம் நல்லா இருப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சூப்பர்டா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்ட்டிலாம் முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்புறேன்னு சொல்ல, என்னடா உன்னோட கல்யாண வாழ்க்கையை பற்றி சொல்லவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயும் நான் ஃபஸ்ட்டே பிடிக்காம தான்டா கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு, அவள் இல்லைன்னா என்னால் கொஞ்ச நேரம் கூட தனியாக இருக்க முடியல, பத்து பக்கத்துலேயே அவங்க அம்மா வீடு, அங்கே போயிட்டானா கூட என்னால் முடியலை, அந்த தனிமையை எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓஹோ சரி சரி அப்போ விஜய்க்குள்ளேயும் அப்போ மறுபடியும் இங்கே ஒரு காதல் பூத்துருச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கலாய்க்கிறாங்க. உடனே ஓ நீங்கள் அந்த பழைய லவ் எல்லாம் இன்னும் நீங்கள் மறக்கலையில வெண்ணிலாவோட அந்த மாதிரி அது ஒரு காலம்டா, அது ஒரு லைஃப் தான், வெண்ணிலாவும் நல்ல பொண்ணு தான், ஆனால் காவேரி ரொம்பவே நல்ல பொண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படி தான்டா இருக்கணும் மச்சான், அதெல்லாம் நீ மறந்துடு, உன் வாழ்க்கையை வாழ பாருடா, அந்த சிஸ்டர் பாவம், அந்த பழசையே நினச்சிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நான் நல்லா தான்டா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், இப்போ தான் லைஃப் வந்து எனக்கு முழுமையான மாதிரி இருக்குது, நான் நல்லாவே வச்சுக்கிருவேன் காவேரியை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ தான்டா ஒன்று தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடா தோணுது அப்படின்னு கேட்க, அதை நான் இங்கே சொல்ல மாட்டேன், நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பக்கத்தில் இருந்த ஒரு கிளாஸ் எடுத்து விறுவிறுன்னு குடிச்சிடுறாரு. கிளம்ப போகிற டைம்லையும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, டே போதும்டா, நீ ட்ரைவ் வேறு பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் குடிச்சிட்டு அவர் வீட்டுக்கு போக ஒரு ஏழு மணி ஆயிடுது. அந்த டைமில் இடையில போலீஸ் வேறு நிப்பாட்டிடுறாங்க. இங்கே விஜயை வந்து நிப்பாட்டிட்டு எங்கே எல்லா லைசன்ஸையும் எடுங்க அப்படின்னு சொல்ல, விஜய்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு கிளாஸோடு நிப்பாட்டாமல் வரும்போது வேற ஒரு கிளாஸ் குடிச்சாரா ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பேச ஐயோ லைசன்ஸ் வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க இவர் இது பண்ணிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு இப்படி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காருன்னு. ஏங்க என்னங்க நீங்கள் ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு லேடி போலீஸாக தான் இருக்காங்க. உடனே இப்போ உங்களுக்கு பாருங்களேன் இதுக்கு ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் இப்படிலாம் ரெகுலராக குடிக்க மாட்டேன் அப்படின்னு உளர்றாரு. உடனே இப்போ உங்களுக்கு எங்கே லைசன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வர்ற அவசரத்தில் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு. இப்போ வீட்டில் இருக்கிற யாரையாவது எடுத்துக்கிட்டு இப்போ வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க அந்த மேடம். உடனே இவர் ஐயோ யாருக்கு கால் பண்ணேன்னு சொல்லிட்டு காவேரி கால் பண்ணுறாரு. காவேரி எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க நீங்கள் ஏங்க ஒரு மாதிரியா பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வந்தேன்ல, இப்போ லைட்டாக குடிச்சிட்டேன், இங்கே ட்ரிங்க் அண்ட் ட்ரைவில் என்னைய போலீஸ் வேறு கேள்வி கேட்டுட்ருக்காங்க, அவங்க கேட்குற லைசன்ஸ் எதுவுமே என்கிட்ட இல்லை, கொஞ்சம் வீட்டிலேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரியும் நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்கங்க, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் நான் வந்துடுறேன், காவேரி வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம் சரியா, இப்படி நான் குடிச்சிருக்கேன்னு தெரிஞ்சால் தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவார், அவங்க கொஞ்சம் தான் கொடுத்தாங்க, நான் தான் கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டேன்னு சொல்ல, அதான் தெரியுமே எனக்கு அப்படின்னு எல்லா பேப்பர்ஸையும் எடுத்துகிட்டு இவங்க வேகமாக ஓடுறாங்க. அங்கே போய் பார்த்தா விஜய் வந்து ரொம்பவே தள்ளாடிட்டு காருக்குள்ளே அப்படியே வந்து அந்த சாஞ்சிருக்காரு. உடனே காவேரி ஆட்டோலாம் கட் பண்ணிட்டு, ஏங்க எவ்வளவுக்காங்க குடிப்பீங்க, ஏங்க அப்படி இருக்கீங்க, உங்களோட ஏன் தாங்க இப்போ எவ்வளோ குடிச்சிங்க அப்படின்னா, லைட்டாக தான் குடித்தேன், ஆனால் இப்படி போதை ஏறும்னே நினைக்கல காவேரி, சரி பேப்பர்ஸ் எடுத்துட்டு வந்துட்டியா, அங்கே அவங்ககிட்ட போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது திரும்பி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரிக்கு தெரிஞ்ச போலீஸ் தான் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. காவேரியும் இங்கே நிற்கிற போலீஸும் வந்து கொடைக்கானலில் இருக்கும்போது ஏற்கனவே மீட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியுது. தன்னோட வீட்டில் ஹோம் ஸ்டே பண்ணப்போ இவங்க வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு வித்யா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஓடுறாங்க. ஓடிட்டு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஏய் காவேரி தானே நீ கொடைக்கானலில் நம்ம பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, ஆமாம் மேடம் இப்போ இங்கே என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் அவர் என்னோடய புருஷன் தான் மேடம் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன இப்படி குடிச்சிட்டு இருக்காரு உன் புருஷன் சொல்கிற, எதுக்கு இப்படி உள்ளவனா கல்யாணம் பண்ணான்னு கேட்க, ச்சே இல்லை மேடம் அவர் ரொம்ப நல்லவர், இன்றைக்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து கூப்பிட்டு கம்பல் பண்ணி இந்த மாதிரி குடிக்க வச்சுருக்காங்க, மற்றபடி அவர் டெய்லிலாம் குடிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி, நான் கூட என்னமோன்னு நினச்சேன், இவ்வளோ நல்ல பொண்ணை எப்படி போய் கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினச்சேன், ச்சே ச்சே அப்படிலாம் இல்லை மேடம், என்னைய விட அவர் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி ஒரு வழியாக சந்தோஷமாக இருக்கீல அப்படின்னு கேட்க, சந்தோஷமாக இருக்கேன் மேடம், உங்களை இங்கே பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, மேம் நானும் தான் உன்னை அங்கேருந்து பார்த்துட்டு வந்ததுலேருந்து இப்படி ஒரு பொண்ணான்னு நான் உன்னை அடிக்கடி நினப்பேன், கொடைக்கானல் போனால் அங்கெல்லாம் உன்னை அங்கே போனாலே உன்னைய தான் நினப்பேன், இப்போ அங்கே இருக்கிறது இல்லையோ, அங்கே பூட்டு வேற போட்டிருந்துச்சு, நான் லாஸ்ட் டைம் போனப்போ பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம் நாங்கள் எல்லாருமே சென்னைக்கு வந்துட்டோம், சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, இங்கேயே நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் அங்கே நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து நடத்தியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு தான் மேடம் ஃபினான்ஷியல் லெவலில் கொஞ்சம் டவுனாக இருக்கிறனால பண்ண முடியலை, ஆ கண்டிப்பாக எடுத்து பண்ணக்கூடிய ஐடியா இருக்குது மேடம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மேடம் இந்த பேப்பர்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அந்த மேடம்கிட்ட பேப்பர்ஸ் எல்லாம் கொடுக்க அந்த மேடம் வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்துட்டு ஓகே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் உனக்கே தெரியும் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு, ட்ரிங்க் அண்ட் ட்ரைவில் அப்படின்னு சொல்ல, சரி நீ வந்து ஆட்டோவில் தானே வந்திருக்க, அவரை கூட்டிகிட்டு போயிரு, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு காரை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுறோம், காலையில் வந்து பணம் கட்டிட்டு நீ இது பண்ணிடுன்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே மேடம் thanks madam சொல்லிட்டு இவங்க காவேரியும் ஆட்டோவில் நம்ம விஜயை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ விஜய் கேட்குறாரு, அடி பாவி என்னைய ஆட்டோவில் கூட்டிகிட்டு போறியடி, என் கார் எங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் கார் தானே உங்களுக்கு வீட்டுக்கே வந்து தருவாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க அந்த வேலை உங்களுக்கு, ஏங்க லைட்டாக குடிக்க வேண்டியது தானேங்க, நீங்கள் ஏங்க அப்படி பண்ணீங்க, இல்லை நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்னா அதான் கூட கொஞ்சம் குடிச்சிட்டேன், ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் குடித்தேன், அப்புறம் கிளம்ப போகிற டைமில் ஒரு கிளாஸை தூக்கி குடிச்சிட்டேன், அது ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் காவேரி, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே என்ன சந்தோஷமான விஷயம், முதல்ல நீங்கள் வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக, உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் எல்லாருமே ஹாலில் உட்காந்துருக்காங்க, வேறு ஒன்றுமே செய்ய முடியாது, இவரை மறைச்சி நம்ம எப்படி கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சரி நம்ம வீட்டுக்காவது கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறமே வந்து ஐயோ நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ரொம்ப வருத்தப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்க காவேரி, சரி நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி கூட்டிகிட்டு போகிறப்ப பாட்டியும் தாத்தாவும் இருக்காங்க. என்னம்மா என்னாச்சு, விஜய் ஏன் அப்படி இருக்கான் அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா அவர் நல்லா தான் இருக்காரு, சும்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஏதோ பார்ட்டின்னு போனார், பார்த்தா சந்தோஷத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் குடிச்சிட்டோன்னு சொல்கிறாரு தாத்தா அப்படின்னு சொல்ல, அதுக்காக எப்படியாம்மா இவன் ஒரு நாள் கூட இப்படிலாம் வந்ததே இல்லை, ஏய் விஜய் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டியும் ஏம்மா அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் சண்டையா அப்படின்னு கேட்க, பாட்டி சண்டையாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி வர சொல்லுவாரா அப்படின்னு சொல்ல, அதானே இல்லை பாட்டி ஏதோ உங்கள் ஃப்ரெண்டு பார்ட்டின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா இவர் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் குடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு, அதெல்லாம் சரியாக போயிடும், இதை பெருசாக நீங்கள் எடுக்காதீங்க பாட்டி, வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜய், நான் ஏன் என் பொண்டாட்டி மேலே சண்டை போட போகிறேன், என்ன பாட்டி சொல்லிகிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டி நல்லவ, ரொம்ப நல்லவ, காவேரி மாதிரி யாருமே வரவே முடியாது, உங்களுக்கு தெரியுமா, எதுக்கு தேவையில்லாமல் அவளை ஏதாவது சந்தேகப்படுறீங்க, அவள் என்னை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருக்கான்னு உங்கள் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு சோஃபாவில் உட்காந்துட்டு. ஆமாம் ஆமாம் சந்தோஷமாக தான் வச்சுருக்கா, அப்புறம் எதுக்குடா நீ இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு பாட்டி கேட்க, அது வேற ஒரு சந்தோஷம், என் ஃப்ரெண்டு இருக்கான்ல தாத்தா, அவனோட பொண்டாட்டி கலெக்டர் ஆகிட்டாளாம், அதுக்காக தான் அந்த பார்ட்டி, அதுக்காக தான் அந்த பார்ட்டி கொடுத்தான். அதை போய் நான் குடிச்சிட்டு வரும்போது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, நம்ம காவேரியவும் இந்த மாதிரி கலெக்டர் ஆக்குனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதோட சந்தோஷத்தில் திரும்ப ஒரு கிளாஸ் குடிச்சிட்டேன்னு சொல்ல உடனே காவேரி அச்சோச்சோ இது எப்போ இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் காவேரி நீ ரொம்ப நல்லவ, நீ எல்லாருக்கும் நல்லது பண்ண நினைக்கிற, உன் குடும்பத்துக்காக நீ என்னென்னலாம் பண்ணுற, உன் குடும்பத்துக்காக உன் வாழ்க்கையவே அப்படின்னு சொல்லி வாயெடுக்க உடனே காவேரி டக்குன்னு விஜயோட வாயை பொத்திடுறாரு. ஐயோ சும்மா இருங்கங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நான் சொல்லியே ஆகணும், உன் வாழ்க்கையை கூட நீ பெருசாக எடுத்துக்கிற மாட்ட, உன் குடும்பத்துக்காகவும் தங்கச்சிகளுக்காகவும் இவ்வளவு செய்கிற நீ நீ கலெக்டர் ஆகிட்டேன்னா இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நிறையா நீ நல்லா செய்வ. உன் தங்கச்சி கலெக்டர் ஆக்கணும்னு சொல்லிட்டு தானே நீ சொல்லிட்டு இருந்த, பேசாமல் நீ கலெக்டர் ஆயிரு, நீ கலெக்டர் ஆனால் தான் வந்து நீ நிறையா பேரை நல்லா பார்த்துக்கிருவ, நிறையா பேருக்கு நல்லது நடக்கும், அதனால் உன்னை நான் கலெக்டர் ஆக்கலான்னு இருக்கேன், உன்னை நான் நல்ல கோச்சிங் சென்டரில் சேர்த்து விட போகிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஐயோ இந்த மனுஷன் வேற இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு. ராகினி வேற ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு என்னது இவ்வளோ கலெக்டர் ஆக்க போறீங்களாங்கிற மாதிரி பார்த்துட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் ஐயோ இவ வேற ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி எங்க உங்களுக்கு ரொம்பவே போதையாக போச்சு, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை நீ கண்டிப்பாக கலெக்டருக்கு படிப்பேன்னு நீ சொல்லு, அப்போ தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா டே கலெக்டர் ஆகிற கனவுலாம் அவங்கவுங்களுக்கு இருக்கணும்டா, நீ ஏன்டா தேவையில்லாமல் காவேரியை போட்டு இது பண்ணுற அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா காவேரி டிகிரி தானே படிச்சிருக்கா, அவள் நினச்சா கண்டிப்பாக கலெக்டர் எக்ஸாம் எழுதலாம்ல, என்ன நல்லா நான் ஜென்ரல் நாலேஜ்லாம் வளர்த்திட்டா அவள் கண்டிப்பாக எழுதலாம் தாத்தா, அவள் தேவையில்லாமல் என் கம்பெனியில் வந்து இப்படி என் வேலையவே கூட மாட செஞ்சிட்ருக்கிறதுக்கு கல காவேரி கலெக்டர் அப்படின்னா எவ்வளோ பெருமையாக இருக்கும் சொல்லுங்கள் தாத்தா, நீங்கள் சொல்லுங்கள் தாத்தா, நீங்கள் சொன்னால் அவள் கண்டிப்பாக கேட்பா அப்படின்னு சொல்ல, ஏங்க அது எனக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, எனக்கு படிப்புலாம் ஏறாதுங்க இதுக்கப்புறம்லாம், நானே படித்ததே பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்ல, என்னது படித்ததே பெரிய விஷயமா, அப்போ என்கிட்ட நிறையா மார்க் வாங்கினேன் அப்படி இப்படின்னு கதையாக அளந்து அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்க ராகினி ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க. உடனே இந்த காவேரியும் ஐயோ அதெல்லாம் எப்படியோ வாங்கிட்டாங்க. ஆனால் திரும்பலாம் என்னால் படித்து ஒரு எக்ஸாம்லாம் எழுத முடியாதுங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? எனக்கு தோணணுங்க கலெக்டர் ஆகணும்னு. உங்களுக்கு தோணி நான் செய்கிறதுக்கு பேர் அது நல்லா இருக்காதுங்க அப்படின்னு சொல்ல, நீ எனக்காக கலெக்டர் ஆகுவியா மாட்டியா காவேரி சொல்லு, எனக்காக கலெக்டர் ஆவியா மாட்டியா சொல்லு காவேரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி என்ன தாத்தா இவர் குழந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காரு, சரி சும்மா கடிக்காது சொல்லுமா நான் கலெக்டர் ஆகுறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்ல, அது எப்படி தாத்தா நான் சொல்ல அப்படின்னு சொல்ல, சும்மா ஒரு குழந்தைய வந்து சமாளிக்கிறதுக்கு நம்ம சும்மா சொல்ல சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி சும்மா சொல்லுமான்னு சொல்லி சொல்ல, சரி நான் கலெக்டர் ஆகுறேங்க வாங்க உள்ள அப்படின்னு சொல்ல, நிஜமாக தானே சொல்கிற சத்தியம் பண்ணு, என் கையில் சத்தியம் பண்ணு தாத்தா பாருங்க தாத்தா நான் சொன்னேன்ல அப்படிலாம் சொல்ல வேணாம் அப்படின்ட்டு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ ஏ விஜய் இதுக்கெல்லாம் போய் சத்தியம் வாங்கலாமாடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இல்லை நான் கண்டிப்பாக என் பொண்டாட்டியே கலெக்டர் ஆக்குவேன், கலெக்டர் ஆகி அவள் அந்த சூரிய வம்சம் படத்தில் தேவயானி எப்படி அந்த ஊருக்குள்ளே வருவா அது மாதிரி காவேரியும் ஊருக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்ல ராகினி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏய் என்ன நீ ஏன் இப்போ சிரிச்சிட்ருக்க, ஏன் காவேரினால கலெக்டர் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க ஒரே ரகலை பண்ணுறாரு. காவேரி நீ சத்தியம் பண்ணாதான் நான் உள்ளே வருவேன். டேய் அஜய் உன் பொண்டாட்டியை ஒழுங்காக வச்சுக்க, எதுக்கு தேவையில்லாமல் நான் பேசுறதுக்கெல்லாம் சிரிக்கிறான், வேணும்னா நீ உன் பொண்டாட்டியை கலெக்டர் ஆக்குடா பார்க்கலாம், நான் என் பொண்டாட்டியை கலெக்டர் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ இவர் என்னங்க சூ கடவுளே எங்கள் தாத்தா என்ன தாத்தா பண்ண, இப்போ இவர் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாரு நான் போட்டுட்டு பேசாமல் உள்ளே போய் தூங்கிடுவேன் தாத்தா அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ நீ போயிட்டீன்னா எங்களை போட்டு கொலையாக கொல்லுவாம்மா, இவனை எப்படியாவது கூட்டிகிட்டு போயிருமா, என்னம்மா இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், முதல்ல எந்திரிடா விஜய் எந்திரிடா, எந்திரிச்சு ரூம்குள்ளே போடா அப்படின்னு சொல்ல, இல்லை நான் போக மாட்டேன், நீ சத்தியம் பண்ணாதான் நான் கண்டிப்பாக கலெக்டர் ஆகுவேன், சத்தியம்னா வேணாம் சரியா, கண்டிப்பாக கலெக்டர் ஆகுவேன் செல்லம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி கொஞ்சுறதை பார்த்துட்டு இது கூட நல்லா தான் இருக்குது, சரி நம்ம போகலாமா டார்லிங் ரூம்குள்ளே போகலாமா அப்படின்னு கேட்க தாத்தாவே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே காவேரி வந்து தாத்தா சொல்கிறாரு, தாத்தா கண்டிப்பாக வந்து நீ கலெக்டர் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இப்போ தான் தாத்தா நீங்கள் என் ரூட்டுக்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பாக காவேரியை நம்ம கலெக்டர் ஆக்கிடுவோம் என்ன தாத்தா அப்படின்னு சொல்ல, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன்டா விஜய் அப்படின்னு கே சொல்ல, என்ன கண்டிஷன் தாத்தா, அதுக்கு முன்னாடி நீ டாக்டர் ஆயிடணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க விஜய்கிட்ட தாத்தா. உடனே தாத்தா நான் எப்படி தாத்தா டாக்டர் ஆகுறது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் படித்து டாக்டர் ஆகலாம்டா, நீ படித்து டாக்டர் ஆயிரு அப்படின்னு சொல்ல, அது எப்படி தாத்தா நான் படித்து டாக்டர் ஆக, இப்போ தெரியுதுல உனக்கு, அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான்டா செய்ய முடியும், அதுக்காக உன் ஃப்ரெண்டு பொண்டாட்டி கலெக்டர் ஆகிட்டான்னா அவளுக்கு அது பிடிச்சிருக்கும், படித்து கலெக்டர் ஆகிட்டான், இப்போ காவேரிக்கு வந்து கலெக்டர் ஆகணும்னு விருப்பம் இருந்தால் தானடா ஆக முடியும், நீயா உன்னை திணிக்கக்கூடாது, அப்புறம் எங்கள் ஆசையை ஃபுல்லாக உன்கிட்ட திணிப்போம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, ஓ அப்படி ஒன்று இருக்குல்ல காவேரி, அப்போ உனக்கு என்ன தான் ஆம்பிஷன் சொல்லு, அதெல்லாம் நான் வந்து ரூம்குள்ளே வந்து சொல்கிறேன், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க விஜயை. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போன உடனே விஜய் கேட்குறாரு, சொல்லு அப்படின்னு சொல்ல, நீங்கள் முதல்ல படுங்க வாங்கன்னு சொல்லிட்டு பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. அப்போ காவேரியை இவர் கையை பிடிச்சி இழுக்கிறாரு. என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீயும் பக்கத்துலேயே படுத்துக்கோ வா வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே படுக்க சொல்கிறாரு. இவங்களும் படுத்துக்கிறாங்க. படுத்தோடனே விஜய் வந்து காவேரி மேலே எப்பவும் போல் கையை தூக்கி போட்டுட்டு, சொல்லு இப்போ உனக்கு என்ன ஆம்பிஷன் சொல்லு அப்படின்னு சொல்ல, எனக்கு எந்த ஆம்பிஷனும் இல்லை, எனக்கு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் நான் ஏதாவது பண்ணி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் இப்போ எனக்கு பிஸ்னஸ்லாம் இப்போ கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்கல்ல, அதில் நான் ஏதாவது பண்ணி நான் தனியாக ஒரு பிஸ்னஸ் வச்சு அதை நான் டெவலப் பண்ணணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி, அதுக்கப்புறம் வேறு என்ன உனக்கு ஆம்பிஷன் இருக்குது அப்படின்னு கேட்க, வேறு எந்த ஆம்பிஷனும் இல்லை, வேறு உனக்கு ஏதாவது உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்க, உடனே காவேரியும் எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ஏதாவது ஹோம் வச்சு நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மாதிரி ஆதரவற்ற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு நம்ம ஏதாவது ஹோம் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், குழந்தைங்கன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா, அப்போ ஒன்று செய்யலாம், ஆமாம் குழந்தை பெற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டுறாரு. உடனே காவேரி ஷாக் ஆகுறாங்க. எங்க என்னங்க பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ தானே சொன்ன குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, பாட்டி வேறு அடிக்கடி நம்மக்கிட்ட ஏன்டா இன்னும் உன் பொண்டாட்டி சும்மாவே இருக்கா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம குழந்தை பெற்றுக்கலாம், எனக்கு இவ்வளோ நாள் தெரியவே இல்லை உனக்கு குழந்தை பிடிக்கும்னு, நம்ம குழந்தை பெற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் காவேரியோட முகத்துக்கிட்ட தன்னோட முகத்தை வச்சுட்டு, சொல்லு நம்ம குழந்தை பெற்றுக்கலாமா சொல்லு காவேரி அப்படின்னு கேட்குறாரு. உடனே காவேரியும் கண்ணு ரெண்டையும் முழிச்சுக்கிட்டு ங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. சரி குழந்தை பெற்றுக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி சிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தூங்குங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், விடிஞ்சு நம்ம பேசிக்கலாம், விடிஞ்சு நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அப்போ சொல்லுங்கள் நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறலாமா வேணாமான்னு, ஓகேவா அப்படின்னு சொல்ல, விஜயும் ஓ சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறாங்க. காவேரி விஜயை பார்க்குறாங்க. நல்லா தூங்குனதுக்கப்புறம் காவேரி வந்து விஜய் கன்னத்தை தொட்டு, ஆனாலும் சரக்கடிச்சா கூட ரொம்ப க்யூட்டாக தான்ப்பா இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கன்னத்தை பிடிச்சி பார்த்து சிரிக்கிறாங்க. ஏய் காவேரி, எனக்கு தெரியாமல் என்னைய நீ கொஞ்சிறியா அப்படின்னு சொல்லிட்டு போதையிலையும் கேட்குறாரு இவர். அச்சச்சோ எந்திரிச்சிட்டாரா அந்த மனுஷன் சொல்லிட்டு காவேரி கை எடுக்கிறாங்க.